ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய கட்சிகளை இணைக்க திட்டம். வடமாகாணத்தில் அரிசியின் விலை நிச்சயம் குறைவடையும். மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் ஒன்று கூடலும் எதிர்கால நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடலும். சித்திரைக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் வாக்களித்துள்ள அனுரகுமார திசாநாயக்க சாணக்கியன் சுட்டிக்காட்டு. கூட்டமைப்பின் பேச்சாளர் நியமிக்கப்பட்டாரே தவிர தமிழரசு கட்சியின் பேச்சாளர் அல்ல, ஸ்ரீநேசன் தெரிவிப்பு. ஜனவரியில் சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராஜினாமா செய்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது, மாவை சேனாதிராஜா குறித்து சுமந்திரன் கருத்து. பொன்னாலை பருத்தித்துறை வீதியை புனரமைக்க கோரி உண்ணாவிரத போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய தமிழ் கட்சிகளையும் இணைத்து செயற்படுவதற்கு கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக அக்கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
இதன்படி கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ஐங்கரநேசன் தலைமையிலான அணி மற்றும் தமது கட்சியில் இருந்து பிரிந்து மாம்பழம் சின்னத்தில் சூழ்ச்சியாக போட்டியிட்ட அணியினர், தபால்பெட்டி சின்னத்தில் போட்டியிட்டவர்கள், டெலோ கட்சியில் இருந்து தோல்வியடைந்த என பல்வேறு அமைப்பினரையும் இணைத்து ஜனநாயக கூட்டமைப்பை கட்டி எழுப்புவதற்கு தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில அணியினரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் உள்வாங்கும் போது தற்போது இணைந்து செயல்படுகின்ற கட்சிகளுக்கு ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வெளியேறுவது தொடர்பில் தாம் கரிசனை கொள்ளப் போவதில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். தமது கூட்டணியை பொறுத்தவரை அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைப்பதும் அதனூடாக தமிழ் மக்களுக்கான அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதுமே நோக்கம் என தெரிவித்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் இன்னும் ஒரு மாதத்திற்குள் அரிசியின் விலை நிச்சயம் குறைவடையும் என வடக்கு மாகாணத்தில் உள்ள பிரதான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
அத்துடன் எதிர்வரும் காலங்களில் வடக்கு மாகாணத்தில் உள்ள அரிசி ஆலை உரிமையாளர்களே வடக்கு மாகாணத்தில் விளையும் நெல்லின் பெரும்பகுதியை கொள்வனவு செய்வதற்குரிய பொறிமுறை உருவாக்கப்படும் என அமைச்சர் சந்திரசேகரன் மற்றும் ஆளுநர் வேதநாயகன் இருவரும் தெரிவித்தனர். கடற்தொழில் அமைச்சரும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான சந்திரசேகரன் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இருவரது தலைமையில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை வடக்கு மாகாண அரிசி ஆலை உரிமையாளர்களுடனான சந்திப்பு இடம்பெற்றது. ஆரம்பத்தில் கருத்து வெளியிட்ட ஆளுநர் அரிசியின் விலையில் ஏற்பட்ட சடுதியான அதிகரிப்பால் ஏழைகள் கொள்வனவு செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக குறிப்பிட்டதுடன் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அரிசியை விற்பனை செய்யக்கூடிய நிலைமை இல்லாதிருப்பதற்கான காரணத்தை கேட்டறிந்தார். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியையும் நிர்ணய விலையில் விற்பனை செய்யாமல் அவற்றின் விலையில் விற்பனை செய்கின்ற மாற்றப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றது எனவும் இவ்வாறு விற்பனை செய்யப்படுவதாக அரிசி ஆலை உரிமையாளர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறு மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். இங்கு கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் சந்திரசேகரன்,
மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் ஒன்று கூடலும் எதிர்கால நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடலும் நேற்று கிளிநொச்சி கூட்டுறவாளர் சபை மண்டபத்தில் நடைபெற்றது.
மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் ஒன்று கூடலும் எதிர்கால நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடலும் நேற்று கிளிநொச்சி கூட்டுறவாளர் சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வை தொடர்ந்து ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் தேவராசா தீபன் கருத்து தெரிவித்தார்.
கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் வடகிழக்கு ரீதியாக பிரதிநிதிகள் கூடி இந்த துயிலும் இல்லத்தில் மீண்டும் மாவீரர் தாய் அவமதிக்கப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த கண்டன கூட்டமும், அதோடு வடகிழக்கு ரீதியாக 27 மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக கட்டமைப்பை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் மேற்பார்வையில் உருவாக்கி அந்த நிர்வாக கட்டமைப்புகளை ஒரு கூட்டணைக்கப்பட்ட நிர்வாகமாக ஒரு பொது கட்டமைப்பையும் வடக்கு கிழக்கு ரீதியாக உருவாக்கி கருத்து சிதறலின்றி தன்மை கெடாமல் எங்களுடைய வரலாற்றை பாரம்பரியத்தை ஒரு போராட்ட கால வரலாற்றை சரியான சிந்தனை பாங்கோடு அதை மாற்றியமைக்காமல் ஒரு நிகழ்வாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தின் முடிவாக தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு இதில் உள்ள 27 துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 10 மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக பிரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொது கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொது கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிகச் சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கிறோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.
இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இதை எதிர்த்தால் நீங்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்வீர்கள்?
இல்லை, எதிர்க்கிறன்றது என்ன?
என்ன காலகாலமாகவே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற அணியினர் தான் செய்து கொண்டு வருகின்றோம்.
எதிர்த்து இல்லை இல்லை எதிர்க்கிறன்றது இல்லை. நாங்கள் அதை மீறி செய்வோம். எதிர்த்தாலும் அதை மீறி செய்வோம். அது நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துட்டோம்னா அப்புறம் இனி நாங்கள் அதை எடுத்த தீர்மானத்தை மலங்கடிக்கக்கூடிய மாதிரி செயற்பாடுகள் இருந்தால் அதை தாண்டி செல்றதான் முடிவு. நாங்கள் அதுக்காக நாங்கள் அவை இந்த தடைகளுக்கு அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் நான் நம்புகிறேன். நாங்கள் அதை அப்படி செய்தாலும் நாங்கள் அதை முறியடித்து செய்கிற விஷயத்தை தான் நான் பார்ப்போம். அது எங்களுடைய பொறுப்பு. அந்த எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு அந்த வரலாற்றை சரியாக சேர்ப்பிக்கப்படும். ஒரு அரசியல் கட்சிகள் இந்த தேவைகளுக்காக அதை செய்வதாக உருவாக்கப்படாமல் ஒரு வரலாற்றை வரலாற்றாக ஒரு பூஜிக்கும் தலமாக, புனித தலமாக அதை பயன்படுத்தணுன்றதை சரியான முறையில் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு போராளிகளாகிய எங்களுக்கு தான் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் சரியாக செய்வோம். எங்களுக்கு இன்றைக்கு வடகிழக்கு ரீதியாக வந்த பிரதிநிதிகள், வடகிழக்கிலேருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தவர், பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் 3 மாவட்டத்திலிருந்து வந்திருந்தவர். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கால நாங்கள் இனி அந்த எதிர்ப்புகள் இழப்பு அதுகளை கண்டெல்லாம் மணி நிற்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் அது எங்களுடைய பணியை நாங்கள் சவால் நிறைந்த பணி என்று சரி தெரிஞ்சு தான் நாங்கள் அதை பொறுப்படுத்திருக்கிறோம். நாங்கள் சிறப்பாக முன்னெடுப்போம்.
இவ்வளோ காலமாக நீங்கள் பொறுப்பெடுக்காமைக்கு காரணம் இல்லை. இப்போ அண்மையில் அந்த விளக்கேற்ற பிரச்சனை வந்த அப்புறம் இது சம்மந்தமாக கதைக்கிற மாதிரி இருக்குது. இது சம்பந்தமாக.
இல்லை, நாங்கள் ஒரு 3 வருஷ காலமாக இந்த பணிக்கு நிற்கிறோம். ஆனால் நாங்கள் யோசித்தது என்னென்னா, இந்த ஏதோ இப்போ நாங்கள் ஒரு 2009க்கு அப்புறம் ஒரு எங்கள் மீது ஒரு பார்வை இருந்தது, போராளிகள் மீது ஒரு பார்வை இருந்தது, பயங்கரவாத சட்டம் இருந்தது. இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் நேரடியாக ஈடுபடாட்டிலும் மறைமுகமாக அந்த செயல்பாடுகள் ஈடுபட்டு வந்த நாங்கள். ஆனால் 3 வருட காலமாக நாங்கள் இதை கவனம் செலுத்தி இதை இருக்கிற நிர்வாகத்தோடு ஒத்து போய்த்தான் சில செய்ய வேண்டும் என்று நாங்கள் சில நடவடிக்கை செய்து கொண்டிருந்தோம்.
எதிர்வரும் சித்திரை மாதத்திற்கு மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட சீர்திருத்தம் ஒன்றை கொண்டு வந்த பின்னர் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக ஜனாதிபதி தங்களிடம் உறுதியளித்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்தார்.
எதிர்வரும் சித்திரை மாதத்துக்கு மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்த பின்னர் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக ஜனாதிபதி தங்களிடம் உறுதியளித்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 75வது ஆண்டு நிறைவினை குறிக்கும் வகையிலான பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. மட்டக்களப்பு நகரில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வா பூங்காவில் உள்ள அன்னாரின் சிலை அருகே நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 75வது ஆண்டு நிறைவு நிகழ்வு நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சாணக்கியன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோகேஸ்வரன், முன்னாள் பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சியின் மகளிர், இளைஞர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது தந்தை செல்வாவின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இம்முறை இலங்கை தமிழரசு கட்சியின் 75வது நிறைவு ஆண்டினை குறிக்கும் பவள விழாவினை மட்டக்களப்பில் நடாத்துவது என மட்டக்களப்பு மாவட்ட கிளையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றினை மத்திய குழு கூட்டத்தில் கொண்டு சென்று மட்டக்களப்பில் சிறப்பாக நடாத்தவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட கிளை இன்று காலையிலே நாங்கள் தேர்தலுக்கு பிறகு முதலாவது முறையாக நாங்கள் கூடியிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்ட கிளையுடன் எங்களுடைய பிரதேச கிளையினுடைய அங்கத்தவர்கள், அதாவது பிரதேச கிளையின் சார்பாக பொதுச்சபைக்கு செல்வதற்கு கடந்த காலத்திலே அந்த அங்கீகாரம் கிடைத்த அந்த 5 பேர் அனைத்து பிரதேச கிளையின் சார்பாகவும், அத்தோடு எங்களுடைய மாவட்ட மகளிர் அணி சார்பாகவும் மாவட்ட இளைஞர் அணி சார்பாகவும் பிரதிநிதிகள் அனைவரும் கூடுதலான வரவு இருந்தது. நான் நினைக்கிறேன் 37 இல்லாட்டி 38 அளவிலே அந்த வரவு இருந்தது. 60 பேரிலே நாங்கள் காலையிலே கூடியிருந்தோம். கூட்டத்திலே பல விடயங்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். எதிர்வரும் காலத்திலே நாங்கள் எங்களுடைய 25ஆம் தேதி எங்களுடைய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய நினைவு தினம் சம்பந்தமாக வாலிபர் முன்னணியினுடைய தலைவர் வாலிபர் முன்னணி எந்த வகையான நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்ற தொடர்பான விளக்கங்களை கொடுத்திருந்தார். அத்தோடு எதிர்வரும் ஜனவரி மாதம் பொங்கல் விழா எங்களுடைய வவுணதீவு பிரதேச கிளையினுடைய தலைவர் கோபாலபிள்ளை சார் அவர்கள் தானாக முன்வந்து வவுணதீவு பிரதேச கிளைக்கு இந்த பொங்கல் விழாவினுடைய பொறுப்பை தருமாறு கேட்டு அவருக்கு பொங்கல் விழா இந்த முறை வவுணதீவு பிரதேச செயலக பிரிவிலே ஒரு இடத்திலே அவர்கள் பிரதேச கிளையாக கூடி தீர்மானித்து அறிவிப்பார்கள். அத்தோடு கட்சியினுடைய எதிர்கால செயல்பாடு, நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் போன்றவர்கள் எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்வது என்றதை பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்று நாங்கள் தற்பொழுது இருக்கும் இடம் எங்களுடைய தந்தை செல்வா தந்தை செல்வானுடைய ஞாபகார்த்தமாக நாங்கள் இருந்த ஏற்பாடு செய்திருக்கோம், இல்லாட்டி அமைத்திருக்கும் பூங்காவிலே நாங்கள் தற்பொழுது இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கட்சியினுடைய 75 வருடங்கள் கட்சி ஸ்தாபித்து கட்சியை ஆரம்பித்து எங்களுடைய ஸ்தாபக தலைவர் 75 வருடங்கள் கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பூர்த்தியாக இருக்கின்றது. டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்துக்கு போகும் வேலை திட்டங்கள் மற்றும் ஏனைய கட்சியினுடைய ஏனைய முக்கியஸ்தர்களுக்கு ஒரு விடுமுறை நாளன்று பொருத்தமாக ஏதாவது ஒரு நிகழ்வு செய்தால் பொருத்தமாக இருக்கும் என்றதின் அடிப்படையிலே இன்று ஒரு அடையாளமாக நாங்கள் தந்தை செல்வாயினுடைய சிலைக்கு மாலை அணிவித்து நாங்கள் இந்த நிகழ்வை ஒரு நிகழ்வொன்றை செய்திருக்கிறோம். ஆனால் இன்று எங்களுடைய மாவட்ட கிளையிலே நான் ஒரு பிரேரணை ஒன்று முன்வைத்திருந்தேன். அந்த பிரேரணைக்கு எங்களுடைய மாவட்ட கிளையினுடைய அங்கீகாரம் கிடைத்திருந்தது. அதாவது 75வது பவள விழா ஒரு நிகழ்வொன்றை இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுக்கிறதாக இருந்தால் அந்த நிகழ்வை மட்டக்களப்பிலே நடத்துவதற்கு அனுமதி தருமாறு கட்சியிடம் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறதாக நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தோம். ஏனென்றால் இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. கடந்த தேர்தல் முடிவுகளையும் ஒரு காரணமாக நான் மனதிலே வைத்து தான் அந்த பிரேரணை நான் முன்வைத்திருந்தேன். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பவள விழா நடத்துவதாக இருந்தால் ஒரு பெருமளவான ஒரு ஒரு ஆடம்பரமான ஒரு பெருந்திரளான மக்களுடன் ஒரு நிகழ்வை நடத்துவதாக இருந்தால் அந்த பொறுப்பை நாங்கள் எடுத்து நாங்கள் செய்கிறதுக்கு தயார். அந்த பொறுப்பை எங்களிடம் தருமாறு எதிர்வரும் கட்சியிலே அடுத்தடுத்த கூட்டங்களிலே நாங்கள் அதை முன்வைக்கிறதுக்காக நாங்கள் எத்தனித்திருக்கிறோம். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்தியாவுக்கு சென்றது வளமையாக நாட்டிலேயே ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவாகினார். அது ஒரு வளமையாக பிராந்திய வல்லரசு, ஒரு உலக வல்லரசு என்ற அடிப்படையிலேயும் எங்களுக்கு அயல் நாடு என்ற அடிப்படையிலேயும் இந்தியாவுக்கு சென்று வருவது வளமை. ரணில் விக்ரமசிங்க அவர் தெரிவாகினா பிறகும், பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினா பிறகும் அவர் சென்று வந்திருந்தார். கோட்டாபய ராஜபக்சம் தெரிவாகினா பிறகு சென்று வந்திருந்தார். நாங்கள் தமிழரசு கட்சியாக பாராளுமன்ற குழுவாக ஜனாதிபதி அவர்களை அவருடைய இந்திய விஜயத்துக்கு பிறகு சந்திக்காவிட்டாலும் கூட கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே வேறொரு நிகழ்வு ஒன்று சம்பந்தமாக அவரை சந்தித்த பொழுது அவரிடம் எனக்கு அந்த கலந்துரையாடுவதற்கான அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அவரிடம் நான் மிக நேரடியாக நான் கேட்டிருந்தேன், மாகாண சபை தேர்தல் நீங்கள் பாரத பிரதமருடன் பேசிய பொழுது ஜாயிண்ட் பிரஸ் ரிலீஸ், அதாவது ரெண்டு பேரும் இணைந்து கூட்டாக முன்வைத்த ஊடக அறிக்கையில் இல்லாவிட்டாலும் கூட பாரத பிரதமருடைய ஊடக அறிக்கையிலே இலங்கையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் பூர்த்தி அடைய வேணும், அரசியல் சாசனம் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றது பாரத பிரதமருடைய ஊடக அறிக்கையிலே இருந்தது. ஜாயிண்ட் பிரஸ், அதாவது சேர்ந்து செய்ததில்லை, தனியாக செய்தது அந்த நிகழ்வை முன்னிட்டு. அதுக்கு அமைவாக நீங்களும் அதை நடத்துவதாக சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக இருந்தால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையிலே மாகாண சபை தேர்தல் சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தம் ஒன்றை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் பழைய மாகாண சபை தேர்தல் முறைக்கு செல்வதாக இருந்தால், அதாவது இந்த 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மாகாண சபை முறைமையை மாற்றி அமைக்குவதற்கு, அதாவது தேர்தல் முறை கலப்பு முறைக்கு போவதாக வீதாசார அடிப்படை மட்டும் இல்லாமல் வீதாசாரமும் அந்த தொகுதியின் அடிப்படையில் அதில் எல்லை நிர்ணயம் செய்து இப்படி சில குழப்பங்களால் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு இன்று கூட மாகாண சபை தேர்தல் சட்ட ரீதியாக நடத்த முடியாத ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. அப்போ அதை நிவர்த்தி செய்வதற்காக பழைய தேர்தல் முறைக்கு செல்ல வேணும். அப்போ அந்த பழைய தேர்தல் முறைக்கு செல்வதற்கு ஒரு சிறிய திருத்தம் பாராளுமன்றத்திலே செய்ய வேண்டும். அந்த சிறிய திருத்தம் செய்வதற்காக 2009வது பாராளுமன்றத்திலே கௌரவ சுமந்திரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்து அந்த பிரேரணை இறுதி நாள் மூன்றாவது வாசிப்பன்று அதை அமுலுக்கு வர வாய்ப்பு இருந்த நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதை ஆர்டர் பேப்பரில் இருந்து அன்றைய நாளைக்குரிய பாராளுமன்ற விவகாரத்திலிருந்து அதை அகற்றினதின் காரணமாக அது நிறைவேற்றப்படவில்லை. அப்போ அந்த வகையிலே மீண்டும் ஒரு சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வந்து அதை நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்த நேரத்தில் நான் கேட்டிருந்தேன், இதை நீங்கள் செய்வீங்களா, அரசாங்கம் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வருமா, இல்லாவிட்டால் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்தது போல ஒரு தனிநபர் பிரேரணையாக அதை கொண்டு வருவான்னு சொன்ன நேரத்தில் அவர் சொல்லித்தான் நான் அதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு என்று. ஜனாதிபதி அண்மையிலே சந்தித்த பொழுது நான் அவரிடம் கேட்டிருந்தேன், நீங்கள் இதை அன்று திருப்பி சொல்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ பாரத பிரதமர் சொல்லிருக்கார், உங்களோட நிலப்பாடு தான் என்ன என்று கேட்ட பொழுது அவர் அதை தான் அரசாங்கம் ஒரு சட்டம் மூலமாக கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். அப்போ நான் அதுக்கு கேட்டிருந்தேன், அதை ஏன் நீங்கள் இந்த அடுத்த பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது அந்த அந்த முறையை நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்றால் அது நீதிமன்றத்துக்கு சென்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றெல்லாம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது, இல்லை, முதலாவது நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த சொல்லி ஒரு கோஷம் வரும். சித்திரை முடிந்த பிறகு அந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனூடாக அந்த பாராளுமன்ற மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய வகையாக அந்த சட்டத்தை நிறைவேற்றின பிறகு நிச்சயமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்று சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தை பற்றி நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களாகி எங்களுக்கு மிக முக்கியமானது இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயம். அதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதுன்றது மிக முக்கியமான விஷயம். இந்த விடயத்தை பற்றி தான் நான் முக்கியமாக பேசினேன். இன்னும் நிலத்தொடர்பு அப்படியெல்லாம் பல விடயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தின் பற்றியும் அவர் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லவில்லை. மிக விரைவாக இதை எப்போ ஆரம்பிக்க போகின்றார்கள், இதை எப்போ முடிக்க போகிறார் என்றதை அவர்கள் அரசாங்கம் சொல்லுவோம். தொடர்ந்தும் இதை இழுத்தடித்து கொண்டு நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது.
புதிய அரசியலமைப்பின் ஊடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பான யோசனை புதிய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும். புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குகின்ற ஒரு முறைக்கு செல்வதையே நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். எனவே நாம் அதனை செய்வோம். இதேவேளை தற்போது மக்கள் எதனை கோருகின்றனர் என்பது தெளிவானது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வர வேண்டும், மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கமாக நாங்கள் இன மற்றும் மதவாதத்துக்கு எதிராக செயற்படுகின்றோம். அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது அரசியல் வாழ்க்கை தொடர்பான சுயசரிதையொன்றை எழுதும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்.
1973ஆம் ஆண்டு கம்பகா மாவட்டத்தின் பியகம தொகுதி ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளராக ரணில் விக்ரமசிங்க தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்தார். அதன் பின்னர் 1977ஆம் ஆண்டு தொடக்கம் 2022ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்தார். தற்போதைய இலங்கை அரசியல்வாதிகளில் 1970ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார் ஆகியோருக்கு அடுத்த மூத்த அரசியல்வாதியாக ரணில் விக்ரமசிங்க காணப்படுகின்றார். கடந்த 50 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் பாராளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி தவிர்ந்த பாராளுமன்றத்தின் ஏனைய அனைத்து பதவிகளையும் அவர் வகித்துள்ளார். அத்துடன் இலங்கை பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியுற்று பங்குரோத்து அடைந்திருந்த நிலையில் இந்த நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்று மிக குறுகிய காலத்துக்குள்ளாக இலங்கையை பொருளாதார சரிவிலிருந்து மீட்டெடுத்த திறமையான அரசியல் தலைவராகவும் ரணில் விக்ரமசிங்க பாராட்டப்படுகிறார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதியில் சீனாவுக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்த அனுரகுமார தனது பயணத்துக்கான திகதி குறித்து குறிப்பிடப்படவில்லை என வெளிநாட்டு செய்தித்தளம் ஒன்று தெரிவித்துள்ளது. நீண்ட காலமாக தாமதமாகி வந்த வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு முடித்த சில நாட்களின் பின்னர் இந்த பயணம் இடம்பெறுகிறது. இலங்கையின் இருதரப்பு கடனில் பாதிக்கும் மேலானது சீனாவிடம் பெற்றுக்கொண்ட கடனாகும் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்த நிலையில் அடுத்த மாத நடுப்பகுதியில் தான் சீனாவுக்கு செல்வேன் என ஜனாதிபதி அனுரகுமார கூறியதாக குறித்த செய்தித்தளங்கள் தகவல் வெளியிட்டது. அரசு தலைவராக ஜனாதிபதியின் முதல் வெளிநாட்டு பயணம் 2024 டிசம்பர் 16ஆம் தேதி இடம்பெற்றது. பிராந்திய அதிகார மையமான இந்தியா இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் செல்வாக்கு செலுத்த சீனாவுடன் கடுமையாக போட்டியிடுகிறது. அதுடன் இலங்கையில் பீஜிங்கின் வளர்ந்து வரும் பிடியை பற்றி புதுடில்லி கவலை கொண்டுள்ளதாக அந்த செய்தித்தளம் சுட்டிக்காட்டியுள்ளது.
மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது. ராஜினாமா செய்துவிட்டு 2 மாதங்களின் பின்னர் அதனை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டு முற்தகுதியிடப்பட்ட கடிதத்தை அனுப்பி வைத்தால் எந்த பயனும் இல்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார்.
இந்த நிலையில் இது பற்றி கருத்து வெளியிட்ட தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மாவை சேனாதிராஜா ராஜினாமா செய்துள்ளார். அதனை கட்சியின் செயலாளர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதன் பின்னர் ராஜினாமாவை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டு மாவை சேனாதிராஜா முட்டிகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார் என சுட்டிக்காட்டினார். இதேவேளை ராஜினாமா செய்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது. ராஜினாமா செய்து 2 மாதங்களின் பின்னர் அதனை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டு முட்டிகதியிடப்பட்ட கடிதத்தை அனுப்பி வைப்பதனால் எந்த பயனும் இல்லை என சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்துக்கு பின்னர் 30 வருடங்களுக்கு மேலாக வல்வெட்டித்துறையிலிருந்து தொண்டமனாறு வரையான 12.8 கிலோமீட்டர் நீளமான வீதியினை புனரமைக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை இட்டுச் செல்கின்றனர். இதன்போது எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதி அமைத்து தா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தாங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது, அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்லது யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் 100க்கு 90 வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை எமதுக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டில் முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டமனாறு வீதியை பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பெற்றி தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதிபதிகளையும் அதே போன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
பொன்னாலை பருத்தித்துறை வீதி ஒரு குறிப்பிட்ட அளவிலான தூரம் புனரமைக்கப்படவில்லை. குறிப்பாக தொண்டமனாறிலிருந்து பருத்தித்துறை வரையான வீதி தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. வீதியினை எங்களுடைய மக்கள் தங்களுடைய போக்குவரத்து தேவைக்காக பயன்படுத்தப்பட முடியாமல் இருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த வீதியை கூட கிண்டி கிளறி அதை நாங்கள் புனரமைக்கப் போவோம் என்று சொல்லி அந்த வீதி இன்னும் பாவிக்கப்பட முடியாத வீதியாக மாற்றியதால் ஏற்பட்ட விளைவுகளையும் இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இன்று வல்வெட்டித்துறை மக்களாலும் கடற்தொழில் சங்கங்களாலும் இந்த வீதியை பயன்படுத்தக்கூடியவர்களாலும் ஒன்று சேர்ந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றையும் ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றையும் இந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியின் முக்கியத்துவம் என்ன, இந்த வீதி ஏன் புனரமைக்கப்பட வேண்டும், இந்த வீதி எதற்காக இந்த அளவு தூரம் மட்டும் புறக்கணிக்கப்படுகின்றது என்பதான கருத்துக்களை இங்கே கூறியிருந்தார்கள். உண்மையாக எங்களுடைய மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, ஏன் வல்வெட்டித்துறை என்றால் புறக்கணிக்கப்படுகின்றது, வல்வெட்டித்துறை என்று சொன்னால் அதை அச்சமாக பார்க்கின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு தொடர்ச்சியாக இருந்து கொண்டு வருகின்றது. இதனால் எங்களுடைய அபிவிருத்தி பணிகள் கூட இந்த பிரதேசங்களிலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வீதி எப்போது திருத்தப்பட வேண்டிய வீதி ஆரம்பிக்கப்பட்டவுடன் நாட்டில் ஒரு பொருளாதார இறுக்கம் ஒன்று வந்தது, அதனால் இடைநிறுத்தப்பட்டது என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பின்னர் இந்த பொருளாதாரத்திலிருந்து நாடு மெல்ல மெல்ல மீளுகின்ற நேரத்திலே வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற அந்த நிதி உதவியுடன் பல வீதிகள் புனரமைக்கப்பட்டிருந்தாலும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வீதி மட்டும், இந்த இடைத்துண்டு மட்டும் புனரமைக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. தம்பி அவர்கள் கூறியது போன்று மானிப்பாய் பிரதேசத்திலே அந்த மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வெள்ளத்துக்குள்ளால் எவ்வளவு துன்பப்படுறார்கள் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார்கள். இன்று அந்த வீதிகள் புனரமைக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக எங்களுடைய பொது அமைப்புகள் பல கூட்டங்களில் கதைத்திருந்தாலும் இதை எவருமே கண்டுகொள்ளவில்லை. நிச்சயமாக இப்பொழுது பொறுப்பேற்கின்ற புதிய அரசாங்கம் கூட இது தலைவற்ற மண், தலைவற்ற ரோட்டு என்று காரணம் காட்டி புறக்கணிக்காது இந்த முக்கியத்துவப்படுத்தி யாழ் மாவட்டத்திலே திருத்த வேண்டிய வீதிகளிலே மிகவும் முக்கியமான வீதியாக இந்த வீதியை அவர்கள் தீர்த்து தர வேண்டும், தீர்த்து தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இல்லை அவர்களும் கடந்த கால அரசுகளைப் போல், கடந்த கால அரசாங்கத்தைப் போல் இந்த மண்ணை புறக்கணிக்கத்தான் போகிறார்களா என்று நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீதி உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்த வருடம் புதிய பாதீடு பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய மக்களுடைய இந்த மகஜர்கள் நிச்சயமாக அவர்கள் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அனுப்புவார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அவர்கள் அனைவரும் பாராளுமன்றத்திலே இந்த வீதியின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் இந்த வீதி திருத்தப்பட வேண்டும் என்று ஆணித்தரமான குரல் கொடுக்க வேண்டும். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஆண்டாக இந்த வீதி புனரமைக்கக்கூடிய மாற்றப்பட வேண்டும் என்று நான் சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டுக்கொண்டு, நிச்சயமாக இது புனரமைக்கப்படக்கூடிய ஒரு வீதி. இது கன தூரம் இல்லை. பொன்னாலையிலிருந்து இவ்வளவு தூரம் புனரமைக்கப்பட்டவர்கள், இது ஒரு சிறிய அளவு தூரம் தான் இருக்கின்றது.
ஆகவே இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும். இந்த போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் முகமாகவும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் பூரணமான ஆதரவை இந்த போராட்டத்துக்கு வழங்கும் முகமாக நான் இந்த இடத்திலே பங்கு பற்றிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.